நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு 2 மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 9 லிட்டர் கறந்துட்டு இருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 2 மாதங்கள் ஆகுதுங்க. 9 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.